வணக்கம் சப்க பிரணாம் இருக்கும் நமஸ்காரம் குட் ஆஃப்டர்நூன் எவ்ரிபடி அம் ஜெக்தீஷ் கடவுள் வேத ஆகம கலாச்சார ஆன்மீக ட்ரஸ்ட் நிறுவப்பட்டிருக்கோம் அதோட செயலாளராக நான் செயல்பட்டு வரும் செப்டம்பர் பதிமூன்று பதினாலு காஞ்சி மகா பெரியவர் சங்கராச்சாரியார் உத்தரவின்படி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலின் தலைமை குருக்கள் இளவரசு பட்டம் திரு பி டி ரமேஷ் தலைமை குருக்களின் உழைப்பின்படி மாநாட்டு ஒருங்கிணைப்பாளராக அவர் செயல்படும் அவருடைய இணை செயலாளராக நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் இந்த மாநாடு வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார மாநாடு பதிமூன்று பதினான்கு தேதி செப்டம்பர் மாதம் சனி ஞாயிற்றுக்கிழமை அன்று திருவண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் அருணாச்சலேஸ்வரர் திருவண்ணாமலை கிரிவலப்பாதை சுற்றி வலம் வரும்பொழுது ரமணாசிரமத்திற்கு சற்று முன்பாகவே அரசு கலைக்கல்லூரி அருகே சந்தைமேடு திடலில் மிக சிறப்பான மாநாடு பந்தல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது பத்திரிகை நண்பர்கள் அதை அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டுகிறேன் இந்த மாநாட்டிற்காக ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காஞ்சிபீடாதிபதி மற்றும் ஸ்ரீவல்லிபுத்தூர் ஜூயர் சடகோபால் மற்றும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பீடத்தின் இளைய அடிகளார் செந்தில் குமார் அவர்களும் ஸ்ரீபுரம் வேலூர் நாராயணி பீடத்தின் சக்தி அம்மா அவர்களும் கலவை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமி அவர்களும் ரத்னகிரி பாலமுடி அடிமை சுவாமிகள் அவர்களும் கலந்து கொண்டு அருளாசி வழங்க உள்ளார்கள் இதுவரை வரலாற்றில் இல்லாதபடி ஒரே மாநாட்டு பந்தலில் அனைத்து பீடாதிபதிகளும் தமிழ்நாட்டின் அனைத்து மிகப்பெரிய மடங்களின் பீடாதிபதிகளும் எழுந்தருளி காட்சி தந்து பக்தர்களுக்கு அருளாசி தர உள்ள இந்த மாபெரும் நிகழ்ச்சியை திரு ரமேஷ் குருக்கள் முன்னெடுக்க துணை நின்று நான் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன் இந்த மாநாட்டின் சிறப்பம்சம் என்னவென்றால் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டரை மணி அளவில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலுமிருந்து சிவாச்சாரியார்கள் குருமார்கள் வருகை தந்து அங்கே வீற்றிருக்க ஆயிரத்தெட்டு சிவாச்சாரியார்கள் ஒரு சேர மகா சிவ பூஜை நடைபெற உள்ளது இந்த மகா சிவ பூஜையில் அனைத்து மரபினரும் சாதி வேறுபாடு இன்றி கலந்து கொள்ள சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது ஸ்ரீ சங்கராச்சரியார் விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வீற்றிருக்க மற்ற மனாதிபதிகள் வீற்றிருக்க அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலை நோக்கி கிரி நோக்கி நாம் மிகப்பெரிய சிவபூஜை செய்ய உள்ளது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியாகும் அதைத் தொடர்ந்து அன்றைய தினம் மதியம் சிறப்பு ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடைபெறும் அதை தொடர்ந்து மாலை மூன்று மணி அளவில் அருணாச்சலேஸ்வரின் கிரிவல பாதையில் பழைய பஸ் ஸ்டாண்டு அண்ணா ஆர்ச் அருகே இருந்து மாபெரும் ஆன்மீக கலாச்சார எழுச்சி ஊர்வலம் நடைபெற உள்ளது இதன் சிறப்பம்சம் அனைத்து வகையான சிவவாத்தியங்களும் மற்றும் அருணாச்சலேஸ்வரர் எழுந்தருள நால்வர் வீற்றிருக்க அறுபத்தி மூவர் எழுந்தருள மாபெரும் ஆன்மீக பெரும் ஊர்வலம் நடைபெற உள்ளது இந்த ஊர்வலத்தில் எல்லா மரபினரும் அருணாச்சலேஸ்வரருக்கு ஆண்டாண்டுகளாக ஆயிரம் ஆண்டுகளாக பல்வேறு தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் அனைவரும் குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு அருளாசி பெற உள்ளார்கள் பொதுமக்களும் கலந்து கொள்ள வேண்டுகிறேன் மேலும் இந்த ஊர்வலத்தை தொடர்ந்து பீடாதிபதி மடாதிபதிகள் அனைவரும் ஒரு சேர பக்தர்களுக்கு அருளுரை வழங்க மாநாடு திழலில் மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டிலிருந்து அருளாசியும் பேரூரையும் வழங்க உள்ளார்கள் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் ஆயிரத்தெட்டு சுமங்கலி திருவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது இதன் சிறப்பம்சம் எல்லா மரபினரும் ஒரு சேர சாதி பாகுபாடின்றி மிக சிறப்பான விளக்கு பூஜை நடைபெற உள்ளது இதில் லலிதா சகஸ்ரநாமம் உரைக்கப்படும் சிவாச்சாரியார்கள் வேத ஆகம மந்திரங்கள் முழங்க மிக சிறப்பான ஒரு பூஜை இது ஒரு யாகம் அல்ல ஒரு வேள்வி அல்ல அதற்கும் மேலான ஒரு மிகப்பெரிய செயலை அங்கே அரங்கேற்ற உள்ளோம் அதைத் தொடர்ந்து நீதி அரசர்கள் மனித உரிமை கழக தலைவர் நீதி அரசர் அங்கே வருகை தந்து சிறப்புரை ஆற்ற உள்ளார் மேலும் மாலை அந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இசைஞானி இளையராஜா அவர்களின் புதல்வர் திரைப்பட இசையமைப்பாளர் திரு கார்த்திக் ராஜா அவர்களின் மாபெரும் இசை ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது இத்தனை சிறப்புமிக்க நிகழ்ச்சிகளை அனைத்து ஏற்பாடுகளும் தரமான பல சூழ்நிலைகளை அங்கே உருவாக்கியுள்ளோம் அனைவரும் பெருமைப்படும் வகையில் இத்தகைய ஆன்மீக எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளது அனைவரும் வருக வருக என்று வரவேற்று வேண்டு விரும்பி அழைக்கின்றோம் இது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து அங்கே நிகழ்த்த உள்ளார்கள் அதை கண்டுகளிக்க வேண்டுகிறேன் இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்துவது வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார அறக்கட்டளை இதில் நிறுவனர்கள் பல பேர் இதற்கு புரவலர்களாக உள்ளார்கள் திரு அழகப்பன் அவர்கள் திரு வெங்கடேஷ் அவர்கள் திரு மீனாட்சி சுந்தரம் அவர்கள் இப்படியாக பல பேர் இதற்கு புரவலர்களாக உள்ளார்கள் அவர்களின் பிரதிநிதியாக இங்கே நான் வீட்டிருக்கின்றேன் நன்றி மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அந்த தொகுதியில் அனைத்து விதமான உதவிகளையும் வழங்கி கொண்டிருக்கும் அந்த தொகுதிக்குட்பட்ட அமைச்சர் திரு ஏவாவேலு அவர்களுக்கும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு பாபு அவர்களுக்கும் மற்றும் பல மாவட்ட ஆட்சியர் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர் உடன் இருந்து செயல்படும் காவல்துறை அதிகாரிகள் பொதுப்பரித்துறை அதிகாரிகள் மின்வாரிய அதிகாரிகள் மற்றும் அங்கே பல களப்பணிகளை செய்து கொண்டிருக்கும் அரசு நிர்வாகத்தினர் அனைவரும் மிக சிறப்பான ஒத்துழைப்பை எங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இங்கே நாங்கள் ஒரு ஆன்மீக எழுச்சியை காண்கின்றோம் இத்தகைய நிகழ்ச்சியில் இவ்வளவு ஈடுபாடுடன் நீதி அரசர்கள் அரசு அதிகாரிகள் அரசியல் அதிகாரிகள் மற்றும் பல அங்கே இருக்கும் பல அரசு அமைப்புகளின் அரசியல் அமைப்புகளின் செயல் தலைவர்கள் தொண்டர்கள் அனைவரும் சிறப்பான ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்றார்கள் அந்த பகுதிக்குட்பட்ட பத்திரிகை நண்பர்களும் மிக பிரமாதமான ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்றார்கள் தீயணைப்பித்துறை மற்றும் பொதுப்பணித்துறை மற்றும் அங்கே இருக்கின்ற அரசு மருத்துவத்துறை அனைவரும் எங்களுக்கு மிக சிறப்பான ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் போல பல மாநாடுகள் நடத்தியுள்ளோம் இதற்கு முன்பாக சென்னை இசிஆர் ஆர்கே கன்வென்ஷனில் திருமுறை திருவிழா பன்னீர் திருமுறை திருவிழா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் அனைத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறோம் அருணாச்சலேஸ்வரருக்கு ஆண்டு பல தொண்டுகள் செய்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய ஆன்மீக வழிபாட்டு முறையை வரும் சந்ததியினர் என்றும் தெரிந்து கொள்ளவும் ஒற்றுமையுடன் அனைவரும் செயல்பட ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரவும் நாங்கள் பல நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம் இதை தவிர தமிழ் கல்ச்சுரல் அகாடமி என்னும் நிறுவனத்தை கடந்த முப்பது ஆண்டுகளாக தலைவராக இருந்து நான் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றேன் இது இந்த அமைப்பு க தமிழ் கல்ச்சுரல் அமைப்பு வரும் டிசம்பர் மாதம் ம மற்றும் ஒரு நிகழ்ச்சியை நடத்த உள்ளது அனைத்து இளைய கலைஞர்களையும் அனைத்து மூத்த கலைஞர்களையும் இணைக்கும் செயல்பாடுவாக அந்த அமைப்பு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அது வெறும் கலைத்துறைக்கு மட்டும் வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார அறக்கட்டளை ஆன்மீகத்தையும் அதனுடன் இணைத்து கலை கலாச்சாரம் அனைத்தையும் கொண்டு செலுத்த இத்தகைய ஏற்பாடை செய்துள்ளோம் உதாரணத்திற்கு உதாரணத்துக்கு சொல்வதென்றால் சிவவாதியங்கள் ஆயிரத்தி எட்டு உள்ளது ஒவ்வொரு வாத்தியத்திலும் ஒரு பத்து வாதியம் வந்தாலும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வாதிய கலைஞர்கள் அங்கே இப்பொழுது வீற்றிருப்பார்கள் அந்த கண்கொள்ளா காட்சியை நம் தமிழ்நாடும் உலகமும் கண்டு அறிய வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கமாகும் தமிழ்நாடு கலாச்சாரத்தில் மிக மேம்பட்ட ஒரு மாநிலம் இருக்கும் கலாச்சாரத்தை மேலும் மேலும் எடுத்துரைக்க வேண்டியது நம்முடைய கடமை அந்த செயல் செய்வதற்காகவே நாம் இங்கே உள்ளோம் காவல்துறையினரிடம் எங்களுடைய கோரிக்கையை அளித்துள்ளோம் காவல்துறையினர் நாங்கள் தந்த கோரிக்கையை ஏற்று அனைத்து சிறப்பு ஏற்பாடுகளும் செய்வதற்கான ஏற்பாடுகளையும் முன்னேற்பாடுகளையும் பாதுகாப்பு ஒத்திகைகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மாநாடு பந்தலை பொறுத்தவரை குறைந்தபட்சம் இருபதாயிரம் மக்கள் அங்கே வீட்டிற்கும் வகையில் ஏற்பாடு செய்துள்ளோம் சிறப்பு அழை அழைப்பாளர்கள் மற்றும் சில மாநாட்டிற்காக வருகை தர உள்ள மற்ற பிரதிநிதிகள் அனைவரையும் மாநாடு பந்தலில் பல முன்னேற்பாடுகள் செய்து அவர்கள் அமர இருக்கை வசதி செய்து தந்துள்ளோம் அதற்கு மேற்பட்டும் வரும் அனைத்து பொதுமக்களுக்கும் வந்து வழிபட்டு அருளாசை பெற்று செல்ல பாதுகாப்பு ஏற்பாடுகளும் வழிமுறைகளையும் செய்துள்ளோம் அழைப்பாளர்களுக்கு தங்குவதற்கான ஏற்பாடுகளை அவரவர்களே செய்துள்ளார்கள் உணவு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது மாநாட்டில் பங்கு கொள்ள அனைவருக்கும் சிறப்பான உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கம் சிவாச்சாரியார்கள் ஆண்டாண்டுகளாக பல பாடசாலைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அத்தகைய பாடசாலைகளில் பயிலும் பலருக்கும் பயிற்றுவிக்கும் பலருக்கும் அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக செய்துள்ள பணியின் அடிப்படையில் சங்கராச்சாரியர் ஸ்ரீ விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் உத்தரவுப்படி நாங்கள் பாராட்டு சான்றிதழ் சிறப்பு பாராட்டுச் சான்றிதழ் தயாரித்துள்ளோம் இந்த பாராட்டுச் சான்றிதழில் திருவண்ணாமலை தலைமை குருக்கள் அவர்களும் சங்கரமடத்தின் செயல் அதிகாரி அவர்களும் முனைவர் அவர்களும் கையெழுத்திட்டு சங்கராச்சாரியர் அவர்களின் திருக்கரங்களால் தரப்பட உள்ளது